மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராயிருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இங்கு பரிசேயர்களை பார்த்து குருடனுக்கு குருடன் வழிகாட்ட முடியாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். பரிசேயர்கள் உயிர்த்தெழுதல் உண்டென்று விசுவாசிப்பவர்களாக இருந்தாலும் அவர்களிடத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஆவிக்குரிய பார்வையும் இருக்கவில்லை. காரணம், அவர்கள் எப்பொழுதும் பாரம்பரிய செயல்களை மட்டுமே செய்து கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அதன் மூலம் இயேசுவையும் அவருடைய சீஷர்களையும் குற்றப்படுத்தும் நோக்கத்தோடு செயல்பட்டார்கள். இப்படி ஆவிக்குரிய தன்மையற்றவர்கள் மற்றவர்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில் வழிநடத்த முடியாது என்று இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு உபதேசிக்கிறார். இன்று நாமும் நம்முடைய பக்தியை வெளிப்படுத்தும் விதமாக பல செயல்களை செய்யலாம். ஆனால் நம்மிடத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஆவிக்குரிய பார்வையும் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதனால் ஒரு பிரயோஜனமும் உண்டாகாது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.